வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய வலைதள நண்பர்கள் அனைவருக்கும், முகநூல் நண்பர்கள் பிரத்யோகமாக முகநூல் பக்கத்தில் வறுமையை ஒழிக்க வளரும் ஜனக்கூட்டம் என்கின்ற அன்பு நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துகளும். இன்றைக்கி என்னையா விசேஷமாக ஐயா ஏதோ ஒரு தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக இது ஒரு நல்ல செய்தி தான். ஏன்னு கேட்டால், வறுமையை ஒழிக்க வளரும் ஜனக்கூட்டம் அப்படிங்கிறது ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ப்ரைவேட் குழுவாக தொடங்கியிருந்தேன் முகநூல் பக்கத்தில். இது நம்ம உறவுன்னு சொல்லி பொது குழுவாக உருவாக்கியிருந்தேன். ஆனால் இந்த வறுமையை ஒழிக்க வளரும் ஜனக்கூட்டம் இவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தையில் தான் தொடங்கினேன். அன்றைக்கி உறுப்பினர்கள் கம்மியாக இருந்தாங்க. இப்போது 180 பேர் இருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி யூடியூப்பில் பார்க்குற நண்பர்களாக இருந்தாலும் சரி, முகநூல் பக்கம் பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய குழுவில் உறுப்பினராக இருக்கிறவங்களும் சரி, உங்களுக்கு உண்மையாகவே இது பயன்படும் என்பதில் யாதொரு சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. ஏன் இந்த நம்பரை காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இவர் அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ராஜா, நல்ல உழைப்பாளி, கள்ளம் கபடமற்றவர், சூதுவாது இல்லாத பேசக்கூடியவர், திறமைசாலியும் கூட. இவரைத்தான் இப்பொழுது சில விஷயங்களுக்கு நானும் நியமித்திருக்கிறேன். ரொம்ப நம்பிக்கைக்குரியவர். ஐயாவுடைய வழிகாட்டுதல்படி இப்போது நம்ம ஒரு சிறிய தொண்டு செய்ய வாழ்நாள் முழுவதும் இனி சேவைக்காக நேரத்தை ஒதுக்கியாச்சு. அந்த வகையில் சின்ன சின்ன வேலைகளை முன்னெடுத்து சிலருக்கு வேலை வாய்ப்பு போலவும் அமையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையில் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். இவ்வளோ பேருக்கு அவசர காலகட்டத்தில் நிலங்கள் விற்பனை அல்லது தேவைக்கு வாங்கிறதுக்கான ஆட்கள், அதை பேச தெரியாமல் பேசி குழப்பி அந்த வியாபாரத்தை வீண் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் போகும். அதை பற்றி ஒரு வீடியோவே போட்டிருப்பேன், ரியல் எஸ்டேட் எப்படி கவுந்துச்சு அப்படின்னு. அப்போது சரியான மீடியேட்டர்கள் சரியான ரீதியில் தொடர்பு இல்லாத ஒரு காரணத்தினால் அது அந்த மாதிரி அழிஞ்சது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்துருக்கேன். இப்போ நாம் அதை கையில் எடுத்திருக்கிறோம். ராஜா தான் அதற்கு வழிகாட்டி. அதே மாதிரி திருமண தகவல் மையம், மேட்ரிமணி, அதாவது நிறைய பேர் நல்ல வரன் இருக்குது, பொண்ணு கிடைக்கல, நல்ல பொண்ணு இருக்குது, வரன் கிடைக்கல, நல்ல வரன் இருக்குது, பொண்ணு கிடைக்கல, இப்படி பல விதமான ஒரு இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். அந்த ஒரு வகையில் ஒரு மனிதனுக்கு ஒரு மனைவி அப்படிங்கிற ஒரு குடும்ப பந்தம், இந்த நட்பை நம்ம மேம்படுத்த ஒரு காரணமாக இப்போ எந்த நிமிஷமும் நல்ல பொருத்தம் அவர்களுடைய சம்மதத்தோடு ஜாதக ரீதியாகவும் அதையும் மேற்கண்ட விஷயமாக கையில் எடுத்திருக்கிறோம். மேற்படி அரசு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் அதையும் கையில் எடுத்திருக்கிறோம். தம்பி ராஜாவை தொடர்பு கொள்ளுங்க. அவருடைய நம்பர் தான் இது. என்னுடைய நம்பர் ஃபேஸ்புக் முகநூல் பக்கத்துலேயே இருக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 9567 12 02 49 தொடர்பு கொள்ளுங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்யாணம் மற்ற போக்குவரத்து இதுக்கெல்லாம் தம்பி ராஜா கிட்ட தான் இதுக்கு என்ன ஃபீஸு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பேசிக்கிடணும். அதே மாதிரி எந்த நிமிஷமும் அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஐயா சொன்னாருன்னே சொல்லலாம் நீங்கள். அதே மாதிரி இந்த வறுமையை ஒழிக்க வளரும் ஜனக்கூட்டம் அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனம் தானே. அப்போ அதில் நான் வாழ்நாள் சந்தாதாரனாக இருக்கணும், அதில் நானும் ஒரு சேவகனாக இருக்கணும் அப்படிங்கிற பரந்த உள்ளம், உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள் அதிக தொகையெல்லாம் எங்களுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நபர் 100 ரூபாய் அனுப்பினாலே போதுமான விஷயம். மீண்டும் அதன் மூலம் பல விஷயங்கள் நான் முன்னெடுத்து போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த 100 ரூபா வாட்ஸ்அப்பு ஜிபேயில் அனுப்பிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை ஹாய் சொல்லி அனுப்புங்க. மீண்டும் எப்போது மாதம் ஒரு மீட்டிங், அதாவது மன அழுத்த காரணமாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்கிறத நல்லா புரிஞ்சிக்க முடியுது. அதற்கான ஒரு பயிற்சி மாதம் ஒரு முறை ஃப்ரீ பயிற்சி அப்படி கொடுக்கவும் ஆசை இருக்குது. அதனால் நான் இந்த அமைப்பில் இந்த ஒரு நிலையில் ஐயாவோட சேர்ந்து நான் பயணிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி மருத்துவ ரீதியான உங்கள் சந்தேகங்களுக்கு மட்டும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா மட்டும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். பாக்கியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த நம்பரை மட்டுமே காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் நாளைய பதிவில் மருத்துவத்தை பற்றி பேசுவோம். இதை உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நம்ம குழுவில் இன்னும் கூட சேர்ந்து, காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வருமானம் இல்லாத நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. அந்த வகையில் ஒரு இடம் விற்பனையானால் அதில் எத்தனை பேரெல்லாம் கூடுறீங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு கமிஷன் மாதிரி வந்து சேரும். அது ஒரு வருவாய் நல்லது தானே. அதே மாதிரி ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இணைச்சி வைக்கிறாங்க, அவங்களில் ஒரு அமௌண்ட் வாங்குகிறாங்க, அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு கிடைக்கும்போது அது ஒரு நல்ல விஷயம் தானே.
அப்படி இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இது நோட்டீஸை பார்த்தீங்கன்னா ஏகபோகமான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே தம்பியை நீங்கள் தாராளமாக எந்த நேரத்திலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.